வணக்கம் விளையாட்டு பிரியர்களே, சூரியனின் வெற்றி நடை போடும் விளையாட்டுச் செய்திகளின் வாயிலாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. பதினெட்டாவது பருவகால IPL தொடரிலிருந்து உத்தியோகபூர்வமாக வெளியேறுகிறது சென்னை அணி என்பது சென்னை ரசிகர்களுக்கு மிகப்பெரிய சோகத்தையும் கவலையும் தரக்கூடிய விடயமாக இருந்தாலும் அதுதான் நிதர்சனமாகி போயிருக்கிறது. நேற்றைய போட்டியில் அது மீண்டும் உறுதிப்படுத்தப்பட்டது. IPL தொடரின் நாற்பத்தி ஒன்பதாவது போட்டி நேற்று சென்னை சேப்பாக்கம் சிதம்பரம் மைதானத்தில் இரவு ஏழு முப்பதுக்கு ஆரம்பமானது. சென்னையை வழிநடத்தியிருந்தார் மீண்டும் தோனி. ருத்துராஜ் கெய்க்வாட் உபாதை காரணமாக வெளியேறியதில் இருந்து தொடர்ச்சியாக சென்னை அணியை வழிநடத்திக் கொண்டிருக்கிறார் மகேந்திர சிங் தோனி. நேற்றைய போட்டியிலே நாணய சுழற்சியில் வெற்றி பெற்றவுடன் பஞ்சாப் கிங்ஸ் அணியின் தலைவர் ஸ்ரேயாஸ் ஐயர் முதலில் துடுப்பெடுத்தாடும் வாய்ப்பை சென்னைக்கு வழங்கினார். இதன்படி பத்தொன்பது தசம் இரண்டு ஓவர்களில் நூற்று தொன்னூறு ஓட்டங்களுக்கு சென்னை சகல விக்கெட்டுகளையும் இழந்தது. ஷேக் ரஷீத் பதினோரு ஓட்டங்களோடு ஆட்டமிழந்தார். ஆயுஷ் மாத்ரே ஏழு ஓட்டங்களோடு ஆட்டமிழந்திருந்தார். ரவீந்திர ஜடேஜா பதினேழு ஓட்டங்கள், டெவால் பிரேவிஸ் அதே நேரம் சாம் கரன் இந்த இருவரும் இணைந்துதான் நல்ல ஒரு இணைப்பாட்டத்தை கொடுத்திருந்தார்கள். சாம் கரன் நேற்றைய போட்டியில் நாற்பத்தி ஏழு பந்துகளில் எண்பத்தெட்டு ஓட்டங்களை குவித்தார். இதிலே நான்கு ஆறு ஓட்டங்களும் ஒன்பது நான்கு ஓட்டங்களும் உள்ளடங்கியிருந்தது. ரவீந்திர ஜடேஜா பதினேழு ஓட்டங்களை ஏமாற்றியிருந்தார். சிவம் டூபே ஆறு ஓட்டங்கள், மகேந்திர சிங் தோனி பதினோரு ஓட்டங்கள், தீபக் கூடா இரண்டு ஓட்டங்கள் என்று விக்கெட்டுகளை இழந்தார்கள். இறுதியில் அன்ஷுல் கம்போஜ் ஓட்டம் எதுவும் இல்லாமல் ஆட்டமிழந்தார். நூர் அகமது ஆட்டமிழந்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. தீபக் ஹூடாவும் ஆட்டமிழந்திருந்தார். அடுத்தடுத்து மூன்று விக்கெட்டுகளை செஹல் சாய்த்திருந்தவை குறிப்பிடத்தக்கது. எதிர்பார்க்கப்பட்ட இறுதி ஓவரில் சென்னை இருநூறை அண்மைக்கும் என்று எதிர்பார்த்தால் நூற்று தொன்னூறு ஓட்டங்களுக்குள் சகல விக்கெட்டுகளை இழந்தது. பந்து வீச்சில் அர்ஷ்தீப் சிங் அபாரமாக நேற்று பந்து வீசியிருந்தார். இரண்டு விக்கெட்டுகள், மார்க்கோ ஜென்சனுக்கும் இரண்டு விக்கெட்டுகள் கிடைக்க யுஸ்வேந்திர சஹால் நான்கு விக்கெட்டுகளை சாய்த்து மிரட்டியிருந்தார் பந்து வீச்சில். பதிலுக்கு நூற்று தொன்னூற்றி ஒன்று என்ற இலக்கோடு களமிறங்கிய பஞ்சாப் பத்தொன்பது தசம் நான்கு ஓவர்களில் ஆறு விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து நூற்று தொன்னூற்று நான்கு ஓட்டங்களை எடுத்து வாகை சூடியது. பஞ்சாப் அணி சார்பாக பிரப் சிம்ரன் சிங் ஐம்பத்தி நான்கு ஓட்டங்கள், ஸ்ரேயாஸ் ஐயர் எழுபத்தி இரண்டு ஓட்டங்கள் என்று சிறந்த இடைப்பாட்டத்தை கொடுத்ததோடு பிரியன் சாரியா இருபத்தி மூன்று ஓட்டங்களையும் சஷாங்க் சிங் இருபத்தி மூன்று ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். இந்த போட்டியிலே இலகுவான வெற்றியை பதிவு செய்தது பஞ்சாப் கிங்ஸ். கலீல் அகமது சென்னை சார்பாக இரண்டு விக்கெட்டுகளையும் மதீஷ பத்திரனை இரண்டு விக்கெட்டுகளையும் சாய்த்திருந்தார்கள். இந்த போட்டியில் இரண்டு பந்துகளும் நான்கு விக்கெட்டுகளும் கைவசம் இருந்த போது ஸ்ரேயாஸ் ஐயர் தலைமையிலான பஞ்சாப் வெற்றி பெற்றது. போட்டியின் சிறப்பாட்டக்காரராக பஞ்சாப் அணியின் தலைவர் அரை சதம் கடந்த ஸ்ரேயாஸ் ஐயர் தெரிவு செய்யப்பட்டார். இதன் அடிப்படையில் இப்போது சென்னை இந்த தோல்வியை தொடர்ந்து வெளியேறியிருக்கிறது. பிளே ஆஃப் சுற்றுக்கான வாய்ப்பு அந்த அணிக்கு இனி இல்லை. பத்து போட்டிகளில் ஆடியிருக்கும் சென்னை இதுவரைக்கும் நான்கு புள்ளிகளை மாத்திரமே எடுத்திருக்கிறது. இன்னும் நான்கு போட்டிகள் சென்னைக்கு இருக்கிறது. அந்த நான்கு போட்டிகளில் வென்றால் கூட சென்னையால் அடுத்த கட்டத்துக்கு செல்ல முடியாது. பத்து போட்டிகளில் இரண்டு வெற்றிகள் மாத்திரம், எட்டு தோல்விகளை சந்தித்தது சென்னை. நான்கு புள்ளிகளோடு இறுதி இடத்தில் இருக்க ஆர்சிபி தொடர்ந்தும் முதலாம் இடத்தில் இருக்கிறது. நேற்றைய போட்டியிலே வெற்றி பெற்றதை தொடர்ந்து பஞ்சாப் கிங்ஸ் இரண்டாம் இடத்துக்கு முன்னேறியிருக்கிறது. பஞ்சாப் ஒரு போட்டி மழை காரணமாக அந்த அணிக்கு ஒரு புள்ளி மாத்திரமே கிடைத்திருந்தது. இதன் காரணமாக அந்த அணி பதிமூன்று புள்ளிகளோடு இரண்டாம் இடத்தில் இருக்கிறது. ஒருவேளை மழை இல்லாமல் அன்று நடைபெற்ற போட்டியிலே கொல்கத்தாவுக்கு எதிராக வெற்றி பெற்றிருந்தால் இந்த முறை தரவரிசையிலே முதலாம் இடத்தில் இருந்திருக்கும் இந்த பஞ்சாப். இது எப்படியோ இப்போதைக்கு ஆர்சிபி பதினான்கு புள்ளிகளோடு முதலாம் இடம், மும்பை பன்னிரண்டு புள்ளிகளோடு மூன்றாம் இடத்தில் இருக்க பஞ்சாப் தொடர்ந்தும் இரண்டாம் இடத்தில் நீடிக்கிறது. நான்காம் இடத்தில் குஜராத், அந்நேரம் ஐந்தாம் இடத்தில் டெல்லி, ஆறாம் இடத்தில் லக்னோ, ஏழாம் இடத்தில் கொல்கத்தா, எட்டாம் இடத்தில் ராஜஸ்தான், ஒன்பதாம் இடத்தில் ஹைதராபாத் ஆகிய அணிகள் காணப்படுகின்றன. இதுதான் இப்போதைய தர நிலையாக இருக்கின்றன. இதிலே குஜராத்தும் ஹைதராபாத்தும் ஒன்பது ஒன்பது போட்டிகளிலே ஆடியிருக்கின்றன. அந்த அணிகளுக்கு இன்னும் அதிக வெற்றிகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பது குறிப்பிட வேண்டிய விஷயம். இப்போதைக்கு இதுதான் தரவரிசை நிலைமையாக இருக்கின்றது. IPL தொடரின் மற்றொரு ஆட்டம் இன்று இடம்பெறுகிறது. இந்த போட்டியில் ராஜஸ்தானை எதிர்த்தாடுகிறது மும்பை இந்தியன்ஸ். மும்பை இந்த முறை அசுர வேகத்தோடு ஆடி வருகிறது. முதல் போட்டிகளில் தோல்விகளை சந்தித்தாலும் அதனை தொடர்ந்து அபாரமாக ஆடி வருகிறது. அதிலும் ரோஹித் சர்மானுடைய ஃபோம் பலரையும் கவனிக்க வைத்திருக்கிறது. சூரியகுமார் யாதவுடைய ஃபோம் இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த அணி மிக சிறப்பாக இப்போது கட்டமைக்கப்பட்ட அணியாக காணப்படுகிறது. Rohit Sharma, Ryan Rickelton, Suryakumar Yadav, Tilak Varma, Will Jacks, Hardik Pandya, Naman Dhir இவர்களோடு Mitchell Santner, Deepak Chahar, Trent Boult, Jasprit Bumrah, Karn Sharma ஆகியோரும் இந்த அணியிலே சிறப்பாக ஆடி வருகின்றவை குறிப்பிடத்தக்கது. ராஜஸ்தான் அணியிலே எல்லோரும் கவனிக்கின்ற ஒரு வீரராக பதினான்கு வயது நிரம்பிய வைபவ் சூரியவன்ஷி காணப்படுகிறார். கடந்த போட்டியிலே குறைந்த பந்துகளில் சதம் கடந்து எல்லோரையும் கவனிக்க வைத்தவர். ஜெய்ஸ்வாலும் அபாரமாக ஆடி வருகிறார். ராஜஸ்தான் அணியின் துடுப்பாட்டத்தில் கவனிக்க வைக்கின்றவர்களாக இந்த ஜெய்ஸ்வாலும் வைபவ் சூரியவன்சியும் மாறியிருக்கிறார்கள். அபாரமாக ஆடி வருகின்றார்கள் இந்த இருவரும். நிதிஷ் ராணா, ரியான் பராக், துருவ் ஜுரேல், ஷிம்ரன் ஹெட்மயர், அதனிடம் சிவம் துபே, வனிந்து ஹசரங்க, மஹீஸ் தீக்ஷன் இந்த அணியிலே இருக்கிறார். சந்தீப் சர்மாவும் ஜோஃப்ரா ஆச்சரும் இந்த அணிக்குள்ளே இருக்கிறார்கள். இன்று ஒரு பலத்த போட்டியாகவே இந்த போட்டி அமையப் போகிறது. இரவு ஏழு முப்பதுக்கு இந்த ஆட்டம் இடம்பெற இருக்கிறது. நாளை குஜராத்தை எதிர்த்தாடுகிறது ஹைதராபாத் அணி. இந்த போட்டியும் எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் இடம்பெற இருக்கிறது. அதிக ஓட்டங்களை பெற்றுக் கொண்டவர்களுக்கான வரிசையிலே சாய் சுதர்ஷன் நானூற்று ஐம்பத்தி ஆறு ஓட்டங்களோடு முதலாம் இடத்தில் இருக்கிறார். செம்மஞ்சள் நிற தொப்பியை தனதாக்கியிருக்கிறார். ஜோஸ் ஹேசில்வுட் அதிக விக்கெட்டுகளை வீழ்த்தியவர்களின் வரிசையில் பதினெட்டு விக்கெட்டுகளோடு முதலாம் இடத்திலே இருக்கிறார். இதுவரைக்கும் நடந்து முடிந்த போட்டிகளின் அடிப்படையில் எண்ணூற்று இருபது ஆறு ஓட்டங்களும் ஆயிரத்து நானூற்று எண்பத்தி ஏழு நான்கு ஓட்டங்களும் ஒட்டுமொத்தமாக பெறப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த தகவல்களோடு சேர்த்து இலங்கை பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான அணிக்கும் பங்களாதேஷ் பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான அணிக்கும் இடையிலான ஒருநாள் தொடர் நடைபெற்று வருகிறது. ஆறு போட்டிகளை கொண்ட இந்த தொடரினுடைய முதல் போட்டியிலே இலங்கை வெற்றி பெற்றது. இரண்டாவது போட்டியிலே பங்களாதேஷ் வென்றதோடு மூன்றாவது போட்டியிலும் நேற்று பங்களாதேஷ் அணி வெற்றி பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தொடர்ச்சியான வெற்றிகளை பெற்று வருகிறது பங்களாதேஷ் இளையோர் அணி. இவ்விரு அணிகளுக்கும் இடையிலான அடுத்த போட்டி இந்த மாதம் மூன்றாம் தேதி இடம்பெற இருக்கிறது கொழும்பு சிசிசி மைதானத்தில். இவைதான் இன்றைய நாளில் நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொண்ட முக்கிய விளையாட்டு செய்திகள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.